காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி முன்னூற்றி எழுபத்தி இரண்டு. சத்திய சந்தோஷங்கள் அத்வைதத்திலேயே. கர்மாவும் பக்தியும் செய்ய வேண்டியவை. ஆனாலும் ஆத்ம சிந்தையும் ஆரம்பத்திலிருந்து ஒரு இழை அறுபடாமல் இருந்து கொண்டிருக்க வேண்டும். அத்வைத மகா தத்துவத்தின் நினைவு மறக்கவிடக்கூடாது. அதற்காகத்தான், அத்வைத அடைவுக்காகத்தான் கர்மாவும் பக்தியும். கர்மாவுக்காகவே கர்மா இல்லை, பக்திக்காகவே பக்தி இல்லை. முடிவான லட்சியம் அத்வைதந்தான். உபாயம்தான் துவைதமாய் செய்யும் இது எல்லாம் என்ற பிரக்ஞை இருக்க வேண்டும். மாறாமல் இருக்கிற சத்திய நிலை அத்வைதமாய் இருப்பதுதான். பாக்கியெல்லாம் மாறுதல்தான். மாறுகிறதென்றால் சத்தியமான ஒரே ஸ்திதியில் நிலைப்பட்டு இல்லை என்றே அர்த்தம். அதனால் துவைதம் எத்தனை நன்றாயிருந்தாலும், அதிலே எத்தனை நல்லது இருந்தாலும் சத்தியத்தை தெரிந்து கொண்டு அந்த சத்தியமாகவே இருக்க வேண்டும் என்றால் இதை விட்டு அத்வைத ஞானத்துக்குத்தான் போக வேண்டும். சத்தியமான நிலையில் நாம் இல்லை என்றால் அசத்தியமாக இருக்கிறோம் என்றுதானே அர்த்தம். எப்படி இருக்கலாமா? இப்படியாக சத்தியமாக இருப்பதோடு நிஜமான சந்தோஷமாக இருப்பதும் அத்வைதத்தில்தான். எதற்காக அத்வைதம் என்று கேட்ட சுகஜீவிக்கு சொன்ன பதில் இதுதான். புண்ணிய கர்ம வசாத் இன்று வரை சுக ஜீவனம் கிடைத்தாலும் மனசுக்கேயான இந்த சுகம் எந்த நிமிஷமும் ஓடி போய்விடலாம். மனசானது உடம்பு, உடைமை இவற்றிலேயே பற்று கொண்டதாய் இருப்பதால் நாளைக்கே கை கால் உடைந்தால் அல்லது தேள் கொட்டினால், பேங்கில் போட்டிருந்ததை ஃபோர்ஜரி பண்ணி எவனோ அடித்து கொண்டு போய்விட்டால், அல்லது தெற்கத்திக்காரன் நம்முடைய பிரியமான பந்து மித்திரர்களில் எவரையோ பிடித்து கொண்டு போய்விட்டால், அப்போது மனசிலே சுகம் போய் அது நம்மை ஒரே அடியாய் தலையில் கை வைத்து கொண்டு உட்காரும்படி செய்துவிடும். அல்லது இப்படி வெளியே இருந்து எதுவோ மனசை பாதிக்க வராமல் அதுவே தாறுமாறாக எதையாவது நினைத்துவிட்டு அப்புறம் இப்படி நினைச்சோமே நினைச்சோமே என்று கஷ்டப்படும்படியாகவோ வெட்கப்படும்படியாகவோ நடக்கலாம். எந்த நிமிஷம் வேண்டுமானாலும் நடக்கலாம். அதனால் முடிந்த முடிவாக எப்போதாவது எப்படியாவது அதற்கான யோகியதையை சம்பாதித்து கொண்டு மனசை குறித்த துவைத சுகானுபவம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆத்மாவை குறித்ததாக மாத்திரம் இல்லாமல் ஆத்மாவாகவே இருக்கிற அத்வைத சௌக்கியத்தில் சேர்வதில் கருத்து வைக்க வேண்டும். ஆத்மாவை அடைந்தபோதுதான் நிஜமான தான் தெரியுமாதலால் அதற்கப்புறம் உடம்பில் அபிமானம் போய் அதற்கு ஏற்படும் தொந்தரவுகள் நம்மை பாதிக்காதபடி செய்து கொள்ளலாம். அப்போது சொத்தையோ மனுஷர்களையோ தன்னுடையவையாக நினைக்கிற மயக்கம் போகும். அதனால் அப்போது திருட்டு போவது, பந்துமித்திரர்களின் தேக வியோகம் ஆகியவையும் கஷ்டத்தை கொடுக்காது. ஆசை, கோபம், பயம், துக்கம் என்று இன்னொரு வஸ்துவை குறித்து எழுகிற சகலமும் அதல பாதாளத்துக்கு அமுங்கி போய் ஆனந்தமாய் இருக்கலாம்.